இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை புனித வியாழனை சிறப்பிக்கிறது. இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து திவ்ய நற்கருணையை உருவாக்கிய நாளையும் குருத்துவத்தின் நாளையும் பாதத்தை கழுவி பாதம் கழுவும் நிகழ்வையும் ஏற்படுத்தி நாம் மற்றவர்களுக்கு பணிவிடை புரிய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக காண்பித்த நாள். எனவே உலகில் உள்ள அனைத்து குருக்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் அவர்களை உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ வைக்க ஜெபிப்போம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்கள் இறைவனால் காப்பாற்றப்பட்டார்கள் என்றும் வானத்தூதர்கள் அவர்களுடைய வீடுகளை கடந்து சென்றார்கள். இதோ இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகளை வானத்தூதர்கள் கடந்து சென்று அவர்களை காப்பாற்றியதை பற்றி விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தான் பாடுபடுவதற்கு முன்பு அப்பத்தையும் திராட்சரசத்தையும் எடுத்து அவருடைய உடலாக மாற்றி திருப்பலியை நிறைவேற்றினார் என்பதை பற்றி விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது சீடர்களின் பாதங்களை கழுவுகிறார். பணிவிடை பெறுவதற்கு அல்ல, பணிவிடை புரிய வேண்டும் என்றும் தம்மையே தாழ்த்தி பாதங்களை கழுவி நாம் ஒருவர் ஒருவருக்கு பணி செய்ய வேண்டும் என்பதை விளக்கியிருக்கின்றார். இந்த அற்புதமான நாளிலே கடவுள் கொடுத்த திவ்ய நற்கருணைக்காக நன்றி செலுத்துவோம். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து உருவாக்கி அவருடைய நிரந்தரமான அருள் பிரசன்னத்தை திவ்ய நற்கருணை வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே நாம் பணிவிடை புரிந்து ஆண்டவரை உணர்ந்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் உலகில் உள்ள அனைத்து குருக்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.